அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெட்டுக்கிளியும் சண்முகமும் பரணியை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. எனக்கு உடம்பு சரியில்லை பரணி அப்படின்னு சொல்லி சண்முகம் போய் முன்னாடி உட்காந்துருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேட்டரெல்லாம் எடுத்து பிடிச்சி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது கண்ணை பார்க்குறாங்க. ஏன்டா ஒழுங்கா பார்க்க மாட்டியா, என்னடா பார்வை இதுன்னு கேட்குறாங்க. காய்ச்சல் வந்ததுனால கண்ணு ஒரு மாதிரியாக சொக்குதுங்கிறாங்க. ஓ காய்ச்சல் ஜுரம் ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்குதுல்ல உனக்குங்கிறாங்க. ஆமாம்மா அப்படிங்கிறாங்க சண்முகம். இந்த பக்கமாக வெட்டுக்கிளி வந்து எங்கள் அண்ணன் உசுருக்கு எந்த ஆபத்தும் இல்லையில மதனின்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஊசி ஒன்று எடுக்கிறாங்க.
ஐயோ
மதனி என்னது இவ்வளோ பெரிய ஊசி போடுறீங்களே, எங்கள் அண்ணன் இதெல்லாம் தாங்காதுங்கிறாங்க வெட்டுக்கிளி. டேய் இந்த ஊசி உங்கள் அண்ணனுக்கு கிடையாது, உனக்கு தான். அநேகமாக இந்த காய்ச்சல் உன்கிட்ட இருந்து தாண்டா பரவி இருக்கணும்.
இப்போ
இப்போ வர்ற காய்ச்சலெல்லாம் கொசு மூலமாக தான் பரவுதான், அதனால உன்கிட்ட இருந்து தான் பரவி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஊசி எடுத்ததும் மதனி இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், என்ன பேசுறதா இருந்தாலும் எங்கள் அண்ணங்கிட்ட பேசிக்கோங்க, நான் இங்கேருந்து இப்போவே எஸ்கேப் ஆகிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிக்கிளி அங்கேருந்து ஓட்டம் பிடிச்சிடுறாங்க. டேய் இப்போ ஊசி ஓட்டாகணும், எங்கே போடலாம் சொல்லுங்கிறாங்க பரணி. அப்படியா ஊசி போடுறதுனா இங்கே பாரு என் நெஞ்சில் போடுங்கிறாங்க. அப்போ தான் அந்த வலி என்னங்கிறது உனக்கும் புரியுமல்லங்கிறாங்க சண்முகம். ஓ அப்படின்னா அப்போ உன் நெஞ்சில் நான் இருக்கிறேன்னான்னு கேட்குறாங்க பரணி.
இந்த
ஊசியை அங்கே போடுற ஊசி இல்லை, பின்னாடி போடுற ஊசி, போ போய் படு போ குப்புறப்படு அப்படிங்கிறாங்க பரணி. ஐயோ எனக்கு காய்ச்சலும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாக போயிடுச்சு, எனக்கு ஊசியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாங்கிறாங்க சண்முகம்.
ஏண்டா
அப்போ ஜுரம் வயிற்று வலி எல்லாம் என்னடா ஆச்சுங்கிறாங்க. வந்த ஜுரம் காய்ச்சல் எல்லாமே போயிடுச்சுங்கிறாங்க.
ஓ
அப்படியா சரி, இனிமேலும் காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஊசியை போட்டு தாண்டா ஆகணும். எப்படியோ ஊசியை மருந்து உனக்குன்னு ஏத்தியாச்சு, ஆனால் இது இறக்காம விட மாட்டேன்டா போய் படு.
சண்முகமும்
சண்முகமும் வேண்டா வேண்டான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. டே வெட்டிக்கிளி வாடா வந்து பிடி வாடா அப்படின்னு சொன்னதும் வெட்டிக்கிளி ஓடி வந்ததும் அண்ணனை பிடிச்சிக்கிறாங்க. ஆ போடு மதனி போடு போடு போடுங்கிறாங்க. சண்முகத்துக்கு பின்னாடி ஊசியை நறுக்குன்னு குத்திடுறாங்க பரணி.
என்னடா
வலிக்குதா, பெரிய ரொமான்ஸ் மன்னர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இவரோட ரொமான்ஸ் காட்டுறாராமே. ரொமான்ஸ் எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு வந்தா இப்படி தாண்டா இருக்கணும், பார்த்து பத்திரமா போய் சேரு, டே வெட்டிக்கிளி பார்த்து கூட்டிட்டு போங்கிறாங்க. வெட்டிக்கிளியும் அண்ணே வானே வா வா வான்னு கூட்டிட்டு போறாங்க.
அண்ணே
கனியை வெந்தண்ணி வச்சு வேது கொடுக்க சொல்றேன் வானே அப்படின்னு வெட்டிக்கிளி ஆறுதலாக கூட்டிட்டு போறாங்க. சண்முகமும் ஐயோ அம்மான்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி எஸ்கேயோட கடைக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அங்க மூப்பனார் கேட்கறாங்க, ஐயோ ஏதோ முக்கியமான கேஸ்ன்னு சொன்னீங்களே சர்வால், இங்க வந்து நிக்கிறீங்களே என்ன காரணம்னு கேட்கறாங்க. அண்ணாச்சி கேட்கவும் முத்துப்பாண்டி ஆமா இங்கதான் ஒரு முக்கியமான கேஸ் இருக்குங்கிறாங்க.
ஏரிக்காட்டில்
ஏரிக்காட்டுல ஒரு கொலகாரன் தப்பிச்சு போனானே அந்த கேஸ் எது இங்க இருக்கான்னு கேட்கறாங்க மூப்பனார். செந்தூர் கோயில்ல பக்தரோட நகையும் பணமும் திருட்டு போச்சு அந்த கேஸ் இங்க இருக்கான்னு கேட்கறாங்க மூப்பனார் அண்ணாச்சி.
மூ
மூப்பனார் அண்ணாச்சி இது அந்த மாதிரி கேஸ் கிடையாது, இது நம்ம ஸ்டேஷனுக்கே ஒரு மான சம்மந்தப்பட்ட கேஸ். ஐயோ நம்ம ஸ்டேஷன்ல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, இவர் எந்த கேஸை சொல்றாருன்னு நம்மளுக்கு ஒண்ணுமே புரியலையே நிக்கிறாங்க மூப்பனார். என்ன மூப்பனாரே நான் சொல்றதெல்லாம் இது வரைக்கும் புரியவே இல்லையா, என் பொண்டாட்டி கேஸ் தான் சொல்றேங்கிறாங்க. ஐயோ அதை எசைக்கு தான் அவங்க அண்ணன் தான் வேணும்னு போயிருச்சே, அப்புறம் என்னங்க ஐயான்னு கேட்குறாங்க. ஏ அப்போ போயிருக்கலாம், இப்போ அவங்க அண்ணனா இல்லை முத்துப்பாண்டியான்னு வரும்போது யாரை சொல்கிறான்னு பார்க்கலாம்.
நானும்
ஆவேசமாக சேலஞ்ச் பண்ணியிருக்கேன், எப்படியும் நான் தான் ஜெயிப்பேன்னு. ஒரு வேளை நான் தோத்துட்டேன்னு வச்சுக்கோ நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே அசிங்கம், நம்ம டிபார்ட்மெண்ட்டே தோத்த மாதிரி அர்த்தம் ஐயா. என்னங்க ஐயா அது புது கேஸாக இருக்குதுங்கிறாங்க. ஆமாண்டா ரொம்ப கவனமாக கண்காணிக்கணும்டா, அதுவும் ஒளிஞ்சிருந்து கண்காணிக்கணும், அவளோட ஒவ்வொரு அசைவுகளையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. எஸ்கியோட அசைவியா கண்டுபிடிக்கணுங்கிறாங்க மூப்பனார். ஆமாய்யா ரொம்ப கவனமாக நம்ம ஒளிஞ்சிருந்து அவ என்ன தேடுறாளான்னு நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அட
அற்புதமான திட்டம்ங்க ஐயாங்கிறாங்க. சரி சரி அவ பார்க்காததுக்கு முன்னாடி நம்ம அவளை ஒளிஞ்சிருந்து பார்க்கணும் வாயா அப்படின்னு சொல்லிட்டு மூப்பனார் அண்ணாச்சி முத்துப்பாண்டி ஒளிஞ்சிருந்து எஸ்கே பார்க்குறாங்க.
எஸ்கே கிட்ட ஒரு அம்மா வந்து ஜீரகம் கேட்குறாங்க. அட ரசத்துக்கு அரைக்கும் போது பாட்டில் போய் பார்த்தேன், ஜீரகம் இல்லை, எஸ்கே கொஞ்சம் ஜீரகம் கூடங்கிறாங்க. அக்கா மொத போனி வரட்டும் அப்போ தான் உனக்கு தருவேங்காங்கிறாங்க. ஏண்டி நான் தாண்டி மொத போனி, ஏண்டி கொடுத்த என்னடி காசோடு தானே வந்து நிற்கிறேன், குடு குடுங்கிறாங்க. அக்கா அப்படியெல்லாம் தர முடியாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, மொத போனி வந்துட்டுக்கா அப்படிங்கிறாங்க.
மறுபடி
எஸ்கியும் ஒருத்தர் பையன் சாக்லேட்டுக்காக அழுதுட்டு இருக்கான், இந்த அஞ்சு ரூபாய்க்கு சாக்லேட் கொடுன்னு வந்து நிற்கிறாங்க. இருமாமா என் மொத போனி வந்துட்டோம் அப்படின்னு எஸ்கே முத்துப்பாண்டி அங்கங்கே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மொத போனி ஐயா தானி மொத போனி எல்லாம் வாங்குறாங்க. அண்ணே நானும் காசை வச்சுக்கிட்டு தானே நிற்கிறேன், அவ ஏதோ மொத போனி வரட்டும் வரட்டும்னு என்னையும் காக்க வைக்கிற பாருங்கிறாங்க. சர்வால் எஸ்கேயோட அசைவெல்லாம் ரொம்ப தீவிரமா இருக்கு, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கா பாருங்கிறாங்க மூப்பனார்.
இவங்க
ரெண்டு பேரும் மும்முரமா எஸ்கேயை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா கனி வந்ததும், ஏமாமா என்கிட்ட கடன் வாங்குனீங்கல்ல அந்த காசை கொடுக்காம இங்க ஒளிஞ்சு நின்று என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு, அக்கா இங்க பாரு பாண்டி மாமா இங்க தான் ஒளிஞ்சு நின்று உன்னை சைட் அடிச்சிட்டு இருக்குதுங்கிறாங்க. எசக்கி பார்த்துட்டு அடியே எங்கடி அப்படிங்கிறாங்க. இதோ இங்கதாக்கா அப்படின்னு சொன்னவும், ஐயோ மாமா அங்க என்ன ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கீங்க, நேரா கடைக்கு வாங்க இங்க வாங்க அப்படின்னு எஸ்கே கூப்பிடுவோம். இந்த பக்கமா வாங்க மாமா என்னோட காசையும் கொடுங்க அப்படின்னு கேட்குறா கனி. ஆமா நல்லா கோர்த்து போட்டு விட்டுட்டேன், இப்போ காசு வேணுமாமல்ல காசு அப்படின்னு முத்துப்பாண்டி மனக்கிட்டே வர்றாங்க. மாமா நீங்க என்ன வாங்கினாலும் சரி முதல்ல எனக்கு கடனை கொடுத்துட்டு மிச்சம் எதுவாக இருந்தாலும் நீங்க மறுபடியும் பேசிக்கோங்க வாங்கிக்கோங்க, எனக்கு பணத்தை கொடுங்க மாமான்னு கேட்குறாங்க கனி. அடடா இவர்தான் முதல் பொண்ணுன்னு சொன்னியா எஸ்கே இன்ஸ்பெக்டர் நீங்க ஏதாவது காசு கொடுத்து வாங்குங்க, என் பையன் வேற ஸ்கூலுக்கு போகணும், நீங்க ஏதாவது வாங்குனீங்கன்னா தான் எஸ்கே எங்களுக்கு பொருள் கொடுப்பா, வாங்க இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறாங்க.
மாமா
அதுக்கு முன்னாடி என்னோட கடனை கொடுங்கன்னு கேட்குறாங்க கனி.
கரெக்ட்
அங்கே வைகுண்டம் வராங்க. அடடே மாப்பிள்ளை நீங்களா, முதல்ல அவ கடனை கொடுத்துருங்க, இல்லைன்னா அவ உசுரை வாங்கி போடுவாங்கிறாங்க. கனி இந்த பாஞ்சு ரூபா மிச்சம் அஞ்சு ரூபா இருக்கு, அதை உங்க அக்காவுக்கு கொடுத்துருங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ சாரி மாமா, பதினஞ்சு ரூபா கடனுக்கு அஞ்சு ரூபா வட்டி எல்லாம் சரியா போச்சு போங்கங்கிறாங்க.
ஏண்டி
கனி அக்கா புருஷங்கிட்டயே வட்டி வாங்குவியான்னு கேட்குறாங்க எஸ்கே. ஆமா நீ மட்டும் என்ன மாமாவுக்கு சும்மாவா பொருள் கொடுத்த, அது உன்னோட பிசினஸ் இது என்னோட பிசினஸ், இதுல நீ தலையிடக்கூடாதுங்கிறாங்க கனி. எஸ்கே கலர் கொடுடி எனக்கு தாகமா இருக்குதுன்னு முத்துப்பாண்டி கேட்கவும் சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு கலர் உடச்சு கொடுக்குறாங்க எஸ்கே. முத்துப்பாண்டி கலரை வாங்குறக்குள்ளேயே எஸ்கேயை பார்க்கவும் எஸ்கே முத்துப்பாண்டியை பார்க்கவும் இப்படியே ஒரு நேரம் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க. மூப்பனார் அண்ணாச்சிக்கு ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது. எங்கள் இன்ஸ்பெக்டர் ஐயா ரொம்ப பிஸியாக இருக்காங்க, இப்போ கூப்பிட முடியாதுங்க, ஓவர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அண்ணாச்சியும் அதை பார்த்து ரசிக்கிறாங்க. வைகுண்டம் கனி அடடா இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்தாவே பெரிய சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு என்னடான்னு பார்த்தா அமைதியாக காதல் ஓடிக்கிட்டு இருக்குதே, சண்டையை கூட வேடிக்கை பார்த்துடலாம், இந்த ரொமான்ஸை வேடிக்கை பார்க்கவே முடியலையே, கண்ணு கூசுதே அப்படின்னு அங்கங்கே திரும்பி திரும்பி எப்படியோ முடிச்சு பார்க்குறாங்க. சண்முகம் வந்ததும் என்னல பாண்டி அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்டதும் அப்போ தான் எசிக்கையும் முத்துப்பாண்டியும் அந்த உலகத்தில் இருக்கிறதா திரும்பி பார்க்குறாங்க, கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. எங்க அண்ணன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கே கையை எடுத்துக்கிறாங்க. முத்துப்பாண்டியும் அப்பதான் நினைவு திரும்பி சண்முகத்தை பார்க்குறாங்க. என்னல முதல் போண்டிக்காக வந்தியான்னு கேட்குறாங்க சண்முகம். இல்ல இல்ல நான் ஒரு கேஸ் விஷயமா இந்த பக்கம் வந்தேன், எனக்கு ரொம்ப தாகமா இருந்துச்சு, அதான் வந்து கலர் குடிச்சிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
ஓ
ஓ கேஸ் விசாரிக்க வந்துட்டு தான் இங்க சியர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறியான்னு கேட்குறாங்க சண்முகம்.
அண்ணே
இந்தானே பாஞ்சு ரூபா முத்துப்பாண்டி மாமா என்கிட்ட கடன் வாங்கினாங்கல்ல அதுக்கு அஞ்சு ரூபா வட்டி கொடுத்துருக்காருனே, இந்த அது உன்னோட பாஞ்சு ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதி அஞ்சு ரூபாய் எனக்கு கொடுனே, அது என்னோட காசுன்னு கனி கேட்குறாங்க.
அட
பரவாயில்லையே கில்லாடியா இருக்கீங்களே, ஏ அவளுக்கு ஒரு பொட்டி கடை வச்சு கொடுத்த மாதிரி உனக்கு இந்த பக்கமா வட்டி கடை வச்சு கொடுத்துடலாம் போல இருக்குங்கிறாங்க சண்முகம். ஏ பாண்டி, நீயும் கேஸை விசாரிக்க வந்தீன்னு தான் நானும் நம்புறேங்கிறாங்க சண்முகம். சார்பால் எங்க ஐயா கேஸை விசாரிக்க வந்த விதத்தை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிருப்பீங்க போங்கங்கிறாங்க மொப்பனார்.
மர
இருந்து ஒளிஞ்சிருந்து அந்த கேஸை எப்படி பிடிச்சாங்க தெரியுமாங்கிறாங்க மொப்பனார் அண்ணாச்சி. அங்க பரணி வராங்க. பாத்தியா உங்க அண்ணன் கேஸை விசாரிக்க வந்திருக்கானாமே கடைக்கு முன்னாடிங்கிறாங்க சண்முகம். டேய் இங்க என்னடா பண்றேன்னு கேக்குறாங்க பரணி. ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே வந்தேன், கேஸை விசாரிச்சுட்டு அப்படியே கடைக்கு வந்துட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க. டேய் நீ கேஸை விசாரிக்கலாம், பின்னாடியும் நீ சுத்தலாலும் உன்னோட அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சுக்கிருக்கலாம், இங்க ஆளே இல்லடா.
எசைக்கு ஆனா ஏ
பரணி நீ என்னடா பேசுறேன்னு முத்துப்பாண்டி கேக்குறாங்க. ஆமாண்டா, உனக்கு எஸ்கே பிடிக்கும், எஸ்கேக்கு உன்னை பிடிக்கும், அதனால எந்த பிரயோஜனமும் ஆக போறது இல்லைங்கிறாங்க.
ஆனா அது
நீ தினம் தினம் வந்து கலர் குடிக்கலாம், நூறு நாளைக்கு வேணாலும் நீ முதல் போனியாவும் வந்து நிக்கலாம், ஆனா அதனால எல்லாம் ஒன்றும் ஆக போறதில்ல, நீ பாட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்க வேண்டியதானுங்கிறாங்க பரணி. ஆமா மாப்பிள்ள, என் மருமக சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை, சில பயிர்களால என் மவளோட வாழ்க்கை தான் நாசமா போய்கிட்டு இருக்குதுங்கிறாங்க வைகுண்டம்.
எம்
மவளுக்கும் புரிய மாட்டேங்குது, பிடிவாதம் பிடிக்கிறவனுக்கும் புரிய மாட்டேங்குதுன்னு சண்முகத்தை ஜாடியா பேசிட்டு என்னை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு வைகுண்டம் அங்கிருந்து போறாங்க.
சரி
நான் கிளம்புறேங்கிறாங்க பரணி. ஏய் உனக்காக நான் காத்திருக்கிற நல்லங்கிறாங்க சண்முகம். ஆ உனக்காக உன் தங்கச்சிக்கு வேணா காத்திருப்பாளுக, எனக்கு அங்கே பேஷண்டெல்லாம் காத்திருக்க மாட்டாங்க, நீ என்னமோ பண்ணு, நான் போறேன்னு சொல்லிட்டு பரணி அங்கிருந்து போறாங்க.
அண்ணே
என்னென்ன இது மதனி இப்படி கோச்சுக்கிட்டு போகுதுங்கிறாங்க கனி. ஏய் உனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகலையா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நீ முதல்ல கிளம்பு வா அப்படின்னு கூப்பிடுவோம். அக்கா வாக்கா அப்படின்னு வீராவையும் கூட்டிட்டு போறாங்க கனி. முத்துப்பாண்டி கலரை குடிச்சிட்டு கலருக்கு உண்டான காசை கொடுக்குறாங்க. ஏசுக்கையும் கை நீட்டி வாங்குறாங்க. இந்தா என்னோட கணக்கை முடிச்சுட்டு இதுக்கப்புறமா எனக்கு கணக்கோ கடனோ எதுவும் கிடையாது, இதோட என் கணக்கு முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு போறாங்க முத்துப்பாண்டி.
இதுக்கு முத்
முத்துப்பாண்டி சொல்லிட்டு போனதே எசுக்கு மனசு வாட்டுது. ஏத்தா ஜீரகம் கூடாத்தா, நான் எப்ப பிடிச்சு நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு வந்தவங்க கேட்டு வாங்கிட்டு போறாங்க.
எஸ்
எசுக்கியோட மனசு முத்துப்பாண்டியவே சுத்துது. முத்துப்பாண்டி சொன்ன வார்த்தையே எசுக்கியை அழுத்திக்கிட்டு இருக்குது. எசுக்கி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. திரும்பவும் மாமா வரமாட்டாரான்னு எட்டி பாக்குறாங்க எசுக்கி. எசுக்கியோட கடைக்கு முன்னாடி சவுந்தரபாண்டியும் சனியனும் வராங்க. ஐயா உங்க தகுதி என்ன, தராதரம் என்ன, நீங்க எவ்வளோ பெரிய மனுஷன், நீங்க போய் இந்த கடைக்கு வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க சனியன். டேய் சனியா உனக்கு ஒன்றும் புரியாது, எங்க பாயணுமோ அங்க பாயணும்டா, பாய வேண்டிய இடத்துல பாயணும், அதுதான்டா ஒரு வீரனுக்கு அழகுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. என்னமோ போங்க ஐயா, உங்களை புரிஞ்சுக்கவே முடியல, என்னதான் இருந்தாலும் சின்னையாவுக்காக நீங்க எவ்வளவு தூரம் இறங்கி வரீங்கிறாங்க சனியன்.
உங்க
மனசு யாருக்குமே வராதுங்க ஐயான்னு பாராட்டுறாங்க சனியன். டேய் சனியா நான் குனியறேன்னா அது வணங்குறதுக்கு இல்லடா, காலை வாரி விடுறதுக்கு. இம்பட்டுனால என் கூடவே இருக்கிற உனக்கு அது கூட தெரியல, ஏமாவே என்ன மாதிரியே ஈவு இறக்கம் பார்க்காதவளா இருப்பான்னு நான் நினைச்சேன். அப்படித்தான் அந்த வளர்ந்து கட்டவனையும் வளர்த்தினேன். ஆனா தாய் பாசம் தாய் பாசம்னு ஒன்று இருக்கே, அதோட பேச்சை கேட்டான் அப்படியே கவர்ந்துட்டான்.
ஆமாங்க
ஐயா அப்போவெல்லாம் அம்மா பேச்சை மதிக்காத பையனா இருந்தாங்க, ஆனா இப்போ அம்மா பேச்சை அப்படியே கேட்குறாங்கங்கிறாங்க சனியன். அம்மா பேச்சை கேட்டதுனால தானே மானங்கெட்ட பையன் இப்படி அலையிறான், நான் அங்கே வரமாட்டேன்னு இவ துரத்தி விட்டதுக்கு அப்புறமும் அப்புறம் வந்து இங்கேயே அலையிறான் பாரு, கொசக்கட்ட பையனை நான் என்ன சொல்லி திருத்துவேன்ங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா நம்ம சின்னையா லவ் பண்றாருன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க சனியன். ஏய் சனியா இந்த லவ்வை பத்தி எனக்கும் தெரியும்டா, வீட்டுக்கறியை லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு பார்த்தா அப்பவும் அவனுக்கு கூட்டிட்டு போய் வேலைக்கறியை தாண்டா வச்சிருப்பானுங்க. அவளுகளை என்னதான் தலை மேல தூக்கி வச்சிருந்தாலும் அப்பவும் ஆம்பளைகளை ஒரு பைசாவுக்கு மதிக்க மாட்டாளுங்க. இது தெரிய மாட்டேங்குதே நான் பெத்த வீணா போன பையனுக்கு. இவன் இப்படி எல்லாம் மாறுவான், இந்த பொட்டி கடையை கெதின்னு கிடப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலைங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆனாலும் இவனை இப்படியே விட்டோம்னா குரங்க தூண்ல கட்டி வச்சிருக்கிற மாதிரி அதுவும் அந்த தூணுல கட்டி வச்சு அரேரமா அரேரமான்னு சொல்ல விட்டுருவாளுங்க. ஐயா அப்படியெல்லாம் நடக்காதுங்க ஐயா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்றாங்க சனியன்.
அடே அப்படி
சொல்ல முடியாது, இந்த முத்துப்பாண்டி கூப்பிடவும் அந்த எசக்கி அப்படியே வாலாட்டிக்கிட்டு கூட வர தயாரா தான் இருப்பான். ஆனா அந்த குறுக்கு இருக்கான் பாரு வெறும் பைய சண்முகம்.
இந்த
முத்துப்பாண்டி இதே மாதிரி அடிக்கடி வரப்போக இருந்தான்னா அந்த வெறும் பையிலே இந்த பையன் மேல பாசத்தை காட்ட ஆரம்பிச்சிருவான். பிறகு இவனும் மனசு மாறிட்டான்னா அடுத்த நிமிஷமே இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு செஞ்சிருவாங்களாடாங்கிறாங்க. ஐயோ இது உங்களுக்கு ஆவாதங்க ஐயாங்கிறாங்க சனியன்.
அப்
அப்படி மட்டும் இந்த எசக்கியை முத்துப்பாண்டி ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அப்புறம் இவங்களை ஜென்மத்துக்கும் பிரிக்க முடியாதுடா.
சே
சேர்ந்து புள்ளைய பெற்று கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் மூத்திர வாசமும் பால் கவச்சியும் ஐயா நரக வேதனையால நான் அனுபவிக்கணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஐ ஐ
ஐயா நீங்க சரியா தான் சொன்னீங்கன்னு சனியன் சொல்றாங்க. இல்ல நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த சண்முகத்துக்கு எதிராக நான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன், நான் நிம்மதியாகவும் இருக்க விட்டதில்ல.
அவன்
கடைசியாக அவன் கோயில் நகையை கூட வச்சு அவனை உள்ளதெல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவனை நான் ஒன்றுமே செய்யலையா, அதனால அவனும் இப்போ நிம்மதியாக இருக்கான். அதுதான்டா எனக்கு பிபி ஏறிக்கிட்டே இருக்குதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அதுக்கும் உங்கள் பிபிக்கு என்னங்கய்யா சம்மந்தங்கிறாங்க. டே ஏதாவது ஒன்று அவனை ஊதிக்கிட்டே இருக்கணும்டா, அப்போ தாண்டா எனக்கு நிம்மதியாக தூக்கம் வருங்கிறாங்க.
சரி
நான் இனி அடுத்த வேலையை ஆரம்பிக்கணுமில்லங்கிறாங்க. ஐயா உங்களை என்னால் புரிஞ்சுக்கவே முடியலைங்கிறாங்க. ஆமாண்டா நீ என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் நீ என் இடத்துக்கெல்லாம் வந்துடுவ, அடுத்த வேலையை நம்ம ஆரம்பிக்க வேண்டியதான்னு சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்கும்போது சனியன் அந்த பக்கம் பார்த்துட்டு எசைக்கு வந்தாச்சுங்க ஐயா, வாங்க வாங்க வேலையை ஆரம்பிக்கலாங்கிறாங்க.
அடு
எசைக்கு வெளியில வந்து பாக்குறாங்க, காலி காகிதமா கையில கிடக்குது. இந்த சின்ன பிள்ளைங்களை கடைக்கு கூட்டிட்டு வந்தா இப்படிதான் குப்பையை முன்னாடியே போட்டுட்டு போயிருவாங்கன்னு அந்த குப்பையை தூக்கி ஓரமா போடுறாங்க எசைக்கு.
ஏ
சனியா நல்லா கவனமா கேளுடா, நான் போய் எசைக்கு கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். இந்த வைகுண்டமா வேற யாராவது வந்தாங்கன்னா ஒரு தடவை தொண்டையை நல்லா கணச்சுக்கோ. இந்த சண்முக பையன் வந்தானா மட்டும் ரெண்டு தடவை தொண்டையை கணைடா.
ஐயா
அது எதுக்குங்க ஐயான்னு சனியன் கேட்குறாங்க. ஆமாடா வர்றது யாருன்னு தெரிஞ்சா தானே அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஆக்டிங் கொடுக்க முடியுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டி கார் விட்டு இறங்கி போனது எசகிக்கு முன்னாடி நிற்கிறாங்க. எசகி திரும்பி பார்த்ததும் சவுந்தரபாண்டியை பார்த்து பயந்து நிற்கிறாங்க. எசகி எசகி நான் உன் மாமனார் தானே, நான் என்ன சிங்கமா புலியா, என்னை பார்த்து ஏன் இப்படி பயப்படுறேன்னு கேட்குறாங்க.
இலே
ஆமா இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு கேட்குறாங்க எஸ்கே. நான் செஞ்ச தப்புக்கு பரிகாரம் தேட வேண்டாமா, நான் செஞ்ச தப்புக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கத்தாமா வந்தேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சவுந்தர.
சவுந்தரபாண்டி எசிக்கு மேலே சீமனை ஊற்றி கொளுத்தி போட்டதை நினைச்சு பார்த்த எசிக்கு அப்படியே நடு நடுங்கி நிற்கிறாங்க. சவுந்தரபாண்டி பேச்சை கேட்டுக்கிட்டு நின்ன சண்முகம் பரிகாரம் தானே பண்ணணும், நான் பண்ணி விடுறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து முன்னாடி நிற்கிறாங்க. சவுந்தரபாண்டி எடுக்கிறார் ஓட்டோ. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.